கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு கான்செப்ட் ஒரு காலத்தில் இருந்துச்சு. சாப்பிடும்போது பேசு, சந்தோஷம். ஒரு நாளாவது ஃபேமிலி மீட்டிங்னு ஒன்று போடுங்க. சிரிப்பாக வருதுல என்ன பார்த்தா, ஐயோ ஆஃபீஸ் மீட்டிங்கே எங்களால் நடத்த முடியல, இந்த ஃபேமிலி மீட்டிங். உங்கள் பிள்ளைங்களுக்கு முன்னால் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கிறது அவன் சின்ன பையன்லாம் நினைக்காத. நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு நம்ம பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம அப்பா எந்த கடனை வாங்கி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறாருன்னு பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணும். மனைவி, கணவன், பிள்ளைகள் என்கிற இந்த மூன்று சங்கம் இருக்குல்ல, இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய பலமே குடும்பம்தான். எல்லா நாடுகளும் சிதிலமடைந்து போவதற்கு காரணம் எது தெரியுமா? முதல்ல அங்கே குடும்பம் சிதைஞ்சு போச்சு, அப்புறம் தான் அந்த நாடு சிதைய ஆரம்பிக்குது. நல்லா புரிஞ்சுங்க, எந்த சயின்டிஸ்டுக்கு முன்னாலும் நான் சத்தியம் பற்றி சொல்வேன், இந்த உலகம் அணுகுண்டுகளால் அழியாது, இந்த உலகம் உலகப்போர் வருவதால் அழியாது. இந்த நாட்டில் மானிட நேயம் மனிதநேயம் குறைந்தால் இந்த உலகம் அழிய ஆரம்பிக்கும் என்பதை புரிந்து கொள்ளும். பேசுறதுக்கெல்லாம் நல்லா தாங்குது, வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும். ஆமாம், இவர் சொல்லிட்டு போயிடுவார், இவங்க வீட்டில் எப்படின்னு தெரில, அதனால தான் அவர் கூட்டினே வரல அப்படிலாம் நீங்கள் மனசுல இப்போ நினைப்பீங்களா இல்லையா? நினைப்பீங்க, சும்மா தான். இந்த சொசைட்டியில் இன்றைக்கி இருக்க பிரச்சனை தெரியுமா? நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர். இப்போ நான் எந்த பள்ளிக்கூடத்தில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தனோ அதே பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராகி இப்போ அதே ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டராக இருக்கேன். இப்போ நீங்கள் கை தட்டினீங்கல்ல சொன்னோன்னே, இதே எங்கள் ஸ்கூலில் சொன்னேன், டேய் நான் இங்கேயே படிச்சுட்டு இங்கேயே வாத்தியார்கிட்ட தெரியுமான்னா, அதுக்கு எங்கள் பையன் சொல்கிறான், இங்கே படித்தா இங்கே தான் வேலை கொடுப்பாங்க, வேறு எங்கே வேலை கொடுப்பாங்க. நீங்கள் கை தட்டினீங்க, அவன் பார்க்குற பார்வை இல்லை, நீங்கள் பார்க்குற பார்வை வேறு. ஸோ ஒரு பார்வை, இவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த பாருங்கன்னு சொன்னார். பாருங்க எத்தனையோ முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க, முறைச்சி பார்த்துருப்பீங்க, அன்பாக பார்த்துருப்பீங்க, தப்பு தப்பு பண்ணிட்டு திரு திருன்னு முழிச்சிருப்பீங்க. நீங்கள் எப்படி எப்படிலாம் எது எதுக்கு முழிப்பீங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இது ஒன்று. ஆனால் அந்த பாருங்கிறத சொல்கிறதுக்கு என்னென்னா, ஒவ்வொரு மனிதனுடைய ஆங்கிள். கோவலன் கண்ணகி கதையை கிளாஸில் நடத்தி முடிச்சிட்டேன் சார், ஃபுல் கதையை சொல்லிட்டேன். இந்த வாத்தியாருக்கு ஒரு புத்தி இருக்கும்ல, கேள்வி கேட்போம்ல, இந்த கதையை பற்றி நீ என்ன நினைக்கிற? கோவலன் கண்ணகி ரெண்டு பேர் ஆரம்பிச்சாங்க. ஒரு பையன் வச்சு சொல்கிறான், போகிற இடத்துக்கெல்லாம் பொண்டாட்டி கூட்டின்னு போனால் இதுதான் சார் கேதி. ஒரு பொண்ணு எழுச்சி சொல்லுது, பொண்டாட்டி நகையெல்லாம் அடமானம் வச்சா இதுதான் சார் கேதி. ஒரே சிலப்பதிகாரம், ஆண் பார்க்கிற பார்வை வேறு, பெண் பார்க்கிற பார்வை தான் முக்கியம்.